மக்களே வணக்கம். நாம இன்னைக்கு வந்து திருமால்பூர்ல மணிகண்டேஸ்வரர் ஆலயத்தில் தான் நாம இருக்கோம். இந்த ஆலயத்துல வந்துட்டு திருமாலை வந்துட்டு சிவனை நோக்கி பூஜித்தாருன்னு சொன்னா அது ஏன் அப்படின்னு சொன்னா, குபன் அப்படின்ற ஒரு அரசன் வந்து திருமாலோட பக்தனா இருக்காரு. அந்த குபன் அப்படின்றவருக்கும் ஆஹ், ததீசின்ற ஒரு முனிவருக்கும் பிரச்சனை வரும்போது குபன் அரசன் என்ன பண்றாரு, திருமால் கிட்ட போயிட்டு முறையிடுறாரு. அப்போ திருமால் என்ன பண்றாருன்னா ததிசி முனிவர் மேல வந்து தன்னோட சக்கராயத்தை வந்து ஏவுறாரு. அந்த ததிசியோட ததிசி முனிவரோட உடல் வந்து ருத்ர உடலா இருக்கிறதுனால ஆஹ், திருமாலோட சக்கரம் வந்துட்டு கூர்மை இழக்குது. அப்போ என்ன பண்றாரு அப்படின்னா திருமால் வந்து திருப்பி வந்து சக்கரத்தை சுதர்சன சக்கரத்தை பெறுவதற்காக இந்த இடத்துல வந்து ஆயிரம் தாமரை மலர்களால் வந்துட்டு சிவபெருமான் வந்து பூஜிக்கிறார். அப்போ ஒரு நாள் வந்து பூஜிக்கும் போது ஆயிரம் தாமரை மலர்கள்ல ஒரு தாமரை மலர் வந்து சிவபெருமான் வந்து மறைச்சிடுறாரு. அப்போ என்ன பண்றாருன்னா கடைசி நேரத்துல என்ன பண்ற சொல்லி தெரியாம திகைத்த பெருமாள் என்ன பண்றாருன்னா தன்னோட வலது கண்ணையே வந்துட்டு எடுத்து வந்துட்டு ஆஹ் தாமரை மலரா வந்துட்டு பூஜிக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு புண்ணியமான ஒரு- ஒரு ஸ்தலம். அப்போ சிவபெருமான் வந்து திருமாலுக்கு வந்து காட்சி கொடுத்து அந்த சுதர்சன சக்கரத்தை வந்து வழங்கிய இடம் தாங்க இந்த இடம். மேல நீங்க வந்து ஆன்மீக தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா என்னோட சேனல் வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.